அரசியல்பேசு அரசியல்பழகு யூடியூப் சேனல் வழியாக வணக்கம். ஒரு மூணு விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்காக இந்த சின்ன வீடியோ பதிவு. நிச்சயம் இதை எல்லாரும் பார்க்கணும். இந்த குழந்தைகள் விஷயத்தில் வந்து பெற்றவங்க ரொம்பவுமே வந்து அலட்சியமாக இருக்காங்கன்றது தான் என்னுடைய ஒரு சிறு கேள்வி. ஏன்னாக்கா நம்ம தினசரி நியூஸ் பேப்பரில், டிவி செய்தித்தாள்களை நம்ம எல்லாமே பார்க்குறோம். குளத்தில் விழுந்து குழந்தைகள் பலி, அதாவது பள்ளி சிறார்கள் பலின்னு சொல்லிட்டு வரும். அது குளம் இருக்கலாம், ஏரி ஏரி இருக்கலாம், வெள்ளம் பாயிற இடமா இருக்கலாம், சிறு குட்டைகளாக இருக்கலாம். குழந்தைகள்லாம் போயிட்டு அங்கே போயிட்டு விளையாடுவாங்க. எதிர்பாராத விதமாக அந்த தண்ணியில் விழுந்து அவங்க இறந்து போவாங்க. இது வந்து நம்ம நாட்டில் தினசரி நடக்கிற ஒரு விஷயமா ஆயிடுச்சு. இழந்ததுக்கப்புறம் பெற்றவங்க, ஃபேமிலிஸ்லாம் எல்லாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க. அந்த நிலைமைக்கு யாரும் போகக்கூடாது, விழிப்புணர்வு நிறைய வேணும்னு சொல்லிட்டு நிறைய நிறைய சமூக ஆர்வலர்லாம் நிறைய வீடியோக்களை வெளியிட்டிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் நிறைய அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க. அதையும் மீறி இந்த சம்பவங்கள் வந்து தினசரி நடந்து கொண்டு தான் இருக்குது. அண்மையில் திருவ திருவண்ணாமலையில் ரெண்டு பள்ளி சிறார்கள் வந்து அண்ணன் தம்பி அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஏரியில் போயிட்டு குளிச்சிருக்காங்க, இறந்து போயிட்டாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த பெற்றவங்க கதறி அழுகுறாங்க. இதுமாரி சம்பவங்கள்லாம் நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நிறைய விழிப்புணர்வுகள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கோரிக்கை வைக்கிறேன். தமிழகத்தில் உள்ள அனைத்து தனியார் பள்ளி மற்றும் அரசு கல்லூரி, தனியார் கல்லூரிகள் வந்து ஃப்ளெக்ஸ் பேனர் வைக்கணும். அதாவது விடுமுறை நாட்களிலும் சரி, மற்ற நாட்களிலும் சரி, குழந்தைகளை வந்து கவனமாக பார்த்துக்கணும். அவங்கள வந்து ஒரு ஏரி, குளம், குட்டை, வெள்ளம் பாயிற இடம், இந்த இடத்துக்குலாம் அனுப்பக்கூடாது. அப்படி அனுப்புகிறாங்கனாக்கா நீச்சல் தெரிஞ்சவங்களை கூட அனுப்பிச்சி விடணுன்ற விஷயத்த வந்து ஒரு ஃப்ளெக்ஸ் பேனர் மூலிமா அவேர்னஸ் கொடுத்தீங்கனாக்கா அது சீக்கிரமாக ஒரு நல்ல விழிப்புணர்வாக இருக்கும். ஏன்னா ஒரு அட்மிஷனுக்கு, ஒரு ஸ்கூலுடைய அட்மிஷனுக்கு எவ்வளோ ஃப்ளெக்ஸ் பேனர் வைக்கிறாங்க, அந்த ஸ்கூலில் வந்து அட்மிஷன் நல்லா வரணும், அந்த விளம்பர பதாகைகள்லாம் வைக்கிறாங்க. அதேமாரி வந்து உயிரை பாதுகாக்க வேண்டிய அவசியம் வந்து அனைவருக்கும் இருக்குது. ஏன்னா குழந்தைகள் தான் எதிர்காலத்தின் தூண்கள். நாம் தான் அவங்கள பொறுப்பாக பார்த்துக்கணும். இன்னொன்று, இன்றைக்கி எல்லார்கிட்டேயும் மொபைல் இருக்குது, சோஷியல் மீடியா எல்லோரும் பயன்படுத்துகிறாங்க. அதில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை கடந்து வரணும். அதுதான் என்னுடைய கோரிக்கையும். ஆனால் இன்றைய சமுதாயத்தில் பெண்களும் சரி ஆண்களும் சரி நிறையா ஆபாசமான வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்கிறாங்க. குறிப்பாக பெண்கள் வந்து ரொம்ப அதிகமான ஆபாச வீடியோக்களை பதிவேற்றம் பண்ணுறாங்க. தவறான வார்த்தைகளை நிறையா பேசுகிறாங்க. அது ஒரு பொழுதுபோக்காக பார்த்துட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க. இதுமாரி இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியா நிறைய ஆப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய வீடியோ வருது. ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்கிட்டையும் மொபைல், ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு ஸ்லைடு மாரி தள்ளி விட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த வீடியோ வருது, அதை பார்க்குறாங்க. அவங்களாம் என்ன கண்டென்ட்டோட உள்ளார வந்து சோஷியல் மீடியாவில் வீடியோ போடுறாங்கன்னு தெரியல. யூடியூப் சேனலில் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து ஒரு சரியான பதிலடி கொடுக்கணும். மூணாவதாக ஒரு விஷயம், ஒரு பிரபல சேனல் வந்து ஒரு சீசன் ஆரம்பித்தாங்க. பிக் பாஸ்ன்னு ஒரு சீசன் ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் அதனுடைய ப்ரோக்ராம் வந்து வெகுவாக மக்களிடையே க ஒரு கவனம் பெற்றுச்சு. நல்லா இருந்துச்சு ப்ரோக்ராம். அதில் வர கண்டஸ்டன்ட்லாம் நல்லா ப்ரோக்ராம் இது அவங்களுடைய தி திறமையான விளையாட்டை விளையாடி வின்னர்ஸ்லாம் கொடுக்குறாங்கல்ல. அந்த ப்ரோக்ராம் இப்போ வந்து எபிசோடு அதாவது ஒன்பதாவது நைன் சீசனை கடந்து போயிட்டுருக்கு. ஒன்பதாவது சீசன் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி அதில் வந்து ஆள்களை செலக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதாவது இந்த சோஷியல் மீடியாவில் வல்கராக பேசுகிற கண்டஸ்டன்ட் தான் இப்போ வந்து இந்த விஜய் டிவியில் அந்த ப்ரோக்ராம் எடுக்கிறாங்க. என்ன ஒரு நிகழ்ச்சி அது? எதுக்காக அந்த ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க? என்ன பேஸில் அந்த ப்ரோக்ராம் கொண்டு போகிறாங்க? அதுக்கும் நாட்டுக்கும் என்ன சம்மதம்? அதுக்கும் மக்களுக்கும் என்ன சம்மதம்? அதனால் என்ன எதுனா யூசேஜ் இருக்கா? எதனால் இதுமாரி வந்து ஒரு கண்டஸ்டன்ட்லாம் உள்ளார கொண்டு வராங்க? அவங்க அவங்களுடைய இன்ஸ்டா ப்ரொஃபைலு, யூடியூப் ப்ரொஃபைலு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சமுதாயத்துக்கு என்ன எந்த வகையிலாம் கேடுதல் விளைவிக்கணுமோ அந்த வகையில் வந்து அவங்க பேசுகிறாங்க, பண்ணுறாங்க. அவங்கள வந்து செலிப்ரிட்டியாஸ்க்குள்ளார கொண்டு வந்து ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு ஒரு நல்ல சேனல் அது, அவங்களாம் இப்படி பண்ணக்கூடாதுன்னு தாழ்மையாக கேட்டுக்கிறேன். சமுதாயத்தில் நிறைய பொறுப்புள்ள, அக்கறையுள்ள, சமுதாயத்துக்கு நிறைய சேவைகள் செஞ்ச எவ்வளோ லீடர்ஸ் இருக்காங்க, மரியாதைக்குரிய தலைவர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் எடுத்து பேசுங்க, ப்ரோக்ராம் கொடுங்க. இப்படி தேவையில்லாத சில நபர்கள்லாம் உள்ளார கொண்டு வந்துட்டு அந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு மக்களுக்கு எது நல்லதோ அதை கொடுங்க, சரியா? இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக வீடியோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். நாம் அடுத்தடுத்து நிறைய செய்திகள் பேசணும், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும். அரசியல் பேசு, அரசியல் பழகு. இந்த யூடியூப் சேனல் வந்து நடுநிலையான செய்திகளை கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி, வணக்கம்.